வணக்கம். nerupputhamizhan. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தவனும் அமெரிக்கா வரணும் அப்படின்னு நினைப்பான். அப்படி அமெரிக்காவுக்கு வந்தோன்னா இந்த இடத்துக்கு வந்தே தீரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கனவும் லட்சியமாக இருக்கும். அந்த இடம் தான் timesquare, newyork town. இந்த இடம் ஒரு தூங்கா நகரம் தான். எப்போவுமே இந்த இடம் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். எல்லா விதமான ஒரு ஆடல் பாடல், எல்லா விதமான நிகழ்ச்சிகள், அது மட்டும் இல்லை எந்த விதமான போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த இடம் தான். 24 மணி நேரமும் நம்ம ஊரெல்லாம் என்னங்க கச்ச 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 கச்சன்னு இருக்கிறத விட இதுதாங்க பயங்கர கச்ச கச்சவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த இடம். ஒட்டுமொத்த அமெரிக்காவினுடைய மக்கள் தொகையும் இந்த இடத்துல தான் இருக்கும் போல, நம்ம ஊரையே மிஞ்சிரும் போல. அவ்வளவு பெரிய ஜனத்தொகை எல்லாம் இங்கே தான் மக்கள் தொகையோடு இருக்கிறாங்க. இந்த இடத்த தான் நம்ம.